அப்பா வெளியில திண்ணையில உட்கார்ந்துருக்கிறாரு. இவன் பைக்கை ஆஃப் பண்ண கூட முடியல, அப்படியே ஆன்ல வச்சுட்டே கேட்கறான், அறிவு இருக்கா? யார? அவன் நண்பனை கேட்கறான். வெளியில பாக்குறவங்களுக்கு என்னடா ஒரு பெரிய மனுஷனை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டு உட்காந்துக்கிறானே. ஆனால் அறிவு ஆற்றலை வளர்ப்பது எதுன்னு கேள்வி கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வீடு எவ்வளவோ குறைகள் தான், ஆனால் குறைகள் உடையதுதான், சும்மாலாம் சொல்ல முடியாது. நாங்கள் பிள்ளைகளுக்காக நேரத்தை செலவிடுகிறோம்னு சொல்றவங்க கையை தூக்குங்க பார்க்கலாம். ஏங்க, நீங்க சொத்து சொகத்தை கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. எந்த பெற்றோர்கள் எல்லாம் தன் பிள்ளைகளுக்காக நேரத்தை செலவிடுகிறார்களோ அவர்கள்தான் உண்மையான பெற்றோர்கள். எனக்கு தெரியும். இன்னைக்கு நாம அதுக்குதான் இப்ப தயாரா இல்லை. ஏன்னா நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது. அதுல இந்த பிள்ளைகள் சொன்னாங்க, இந்த நாட்டுல பாதுகாப்பு இருக்காங்க. உண்மையா நான் அதை ஆமோதிக்கிறேன். ஏங்க, ஒரு பெண் பிள்ளை வீட்டை விட்டு வெளியில வந்து அது மீண்டும் பாதுகாப்பாக வீட்டிற்கு போகக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு நாடு தந்திருக்கிறதா என்கிற கேள்வி இந்த பெண்கள் கேட்டாங்க. ஒருவனுக்கு கவிதை எழுதினாங்க, வாட்ஸ்அப்ல தான் வந்தது. பெண்ணே கவனமாக இரு, தாயின் கருவறையில் இருக்கிறாயா கவனமாக இரு, ஆலயத்தின் கருவறையில் இருக்கிறாயா கவனமாக இரு, பேருந்து பயணத்தில் இருக்கிறாயா கவனமாக இரு, ரயில் பயணத்தில் இருக்கிறாயா கவனமாக இரு, குளியலறையில் இருக்கிறாயா கவனமாக இரு. இது பெண்ணின் கவனத்திற்கான பதிவு அல்ல, ஆண்களின் அவமானத்திற்கான பதிவு என்று முடிவு செய்தார். நீங்க மராட்டிய வீர சிவாஜியுடைய வரலாற்றை நாம் படித்திருக்கிறோம். அந்த சிவாஜியுடைய தளபதி ஒரு நாட்டை கைப்பற்றி விட்டு வெற்றி வெற்றி கொண்டு விட்டு ரெண்டு பரிசு பொருள்களை சிவாஜிக்கு கொண்டு வந்தார். முதல் பரிசு பொருள் திருக்குரான், அவர்களுடைய புனித நூல். ஏனென்றால் சிவாஜி இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவியவர். அவர்கிட்ட கொண்டு வந்து குரானை கொடுத்தான். பாத்தீங்களா, அந்த மதத்தை சார்ந்தவர்களுடைய புனித நூலை கொண்டு வந்துட்டேன். சிவாஜி என்ன தெரியுமா செய்தான்? அந்த திருக்குரானை, ஒரு இந்து அரசன் தான் திருக்குரானை தொட்டு வணங்கினான். என் இறைவன் சிவன்தான் விஷ்ணுதான் என்று இல்லை, என் இறைவன் அல்லாவாகவும் இருக்கிறான் என்பதை தன் செய்கை மூலமாக நிரூபித்தார். அடுத்ததாக ஒரு பரிசு என்று சொன்னீர்களே, என்னன்னு கேட்டபோது தளபதி சொன்னார், இதோ பல்லக்கிலே இருக்கிறது அந்த பரிசு. என்ன பரிசு அப்படின்னா, அந்த நாட்டு அரசனுடைய பேரழகியான மனைவியை நான் உங்களுக்கு பரிசாக கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது சிவாஜி வீர நடை நடந்து வந்து அந்த பல்லக்கின் பக்கத்திலே நின்று கொண்டு சொன்னான். அவன் அந்த திரை சீலையை கூட விளக்கவில்லை, பக்கத்திலே நின்று கொண்டு சொன்னான் அந்த பெண்ணிற்கு கேட்கும்படியாக, தாயே மன்னித்து விடு, என் தளபதி தெரியாமல் பெரிய குற்றம் இழைத்து விட்டான், நீ எப்படி வந்தாயோ அப்படியே பாதுகாப்பாக உன் தேசத்திற்கு திருப்பி அனுப்பப்படுவாய் என்று சொன்னான். ஏன் என்று கேட்டால், அந்த மராட்டிய வீர சிவாஜியினுடைய தாய் ஜீஜாபாயினுடைய வளர்ப்பு அந்த மாதிரி.
நாம் இதுநாள் வரை சமூகத்தில் பெண் பிள்ளைகளை பார்த்து வளருங்கள், ஒழுக்கமாக வளருங்கள், கவனமாக வளருங்கள் என்று சொல்லி பழகி இருக்கிறோம். இனி மாற்றுவோம். பெண் பிள்ளைகளை நாம் பாதுகாப்பாக வளர்த்தது போதும், ஒழுக்கமாக வளர்த்தது போதும். இனி ஆண் பிள்ளைகளை வளர்ப்பவர்கள் மிக பாதுகாப்போடும் ஒழுக்கத்தை சொல்லியும் வளருங்கள். ஒரு ஆண் பிள்ளை ஒழுக்கமாக இருந்தால் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இந்த சமூகத்தில் இருக்கும். அப்ப இந்த வரலாறுகளை நாம் படிக்கிறோம். இந்த அறிவை எது கொடுக்கும்? சமூகம் என்கின்ற அந்த புத்தகம் நமக்கு கொடுக்கிறது. வீட்டில் இருக்கிற ஒரு தாய் கொடுக்கணும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினில்லைன்னா ஒரு அம்மா சொல்லி வளர்க்கணும். அம்மாவும் அப்பாவும் கண்டிக்காத தண்டிக்காத பிள்ளையை சமூகம் ஒரு நாள் தண்டிக்கும். அப்ப இந்த அறிவை அடிப்படையில கொடுக்க வேண்டியவங்க இவங்க. வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை முளையிலேயே கிள்ளி வைப்பாங்க. அப்போ இந்த சின்னஞ்சிறு வயதிலேயே உன்னை அச்சப்படுத்தி உன்னை சமூகம் குறித்த ஒரு பயத்தோட இந்த வீடு உன்னை என்ன பண்ணும், தட்டி வைக்கும், உனக்கு நல்ல அறிவை கொடுக்காது அப்படின்னு நான் சொல்லலை கண்ணு, இவங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் ஏதாவது சொன்னேன் அந்த மாதிரி வீடு நல்லதாங்க. ஏங்க, நீங்க ஒரு பெண் ஒரு தாய்மை அடைகிறாள் என்று சொன்னார். நான் வேம்புலி அம்மனுக்கு முன்பாக இருந்து பேசுவதால் இந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். பொதுவா பெண்களுக்கு தான் வாயாடின்னு பேர். வாயாடுபவன் ஆண்களுக்கு எங்கேயாவது பேர் இருக்குதா? ஏன் நமக்கு மட்டும் தான் வாய்க்குதா? இல்லை எங்க அண்ணன் அண்ணி வந்திருக்கிறான்னு கேட்கறேன். அது என்ன பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் வாயாடி பிடாரி ஒன்ன ஒன்பது ஆக்குவா? ஏன் நாங்க என்ன குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு எவ்வளோ வந்துருக்கிறோம்? ஏன்பா பேசுறீங்களா? பேசலாமா? ஒரு ஆள் தப்பிச்சிட்டான், கொன்றுவேன், மதுக்கூர் போக முடியாது பாத்துக்கோ. ஒன்ன ஒன்பது ஆக்குவா. நான் சொல்லட்டுமா? பெண் ஒன்ப ஒன்னை ஒன்பது ஆக்குவா. எப்படி தெரியுமா? நீங்க அவள் கருத்தரிக்கிறாள்ல கர்ப்பப்பையில, ஆணினுடைய விந்தணு ஒரே ஒரு மில்லி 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 சொட்டு தாங்க உள்ளே செல்லுகிறது. அதுதான் கருவாக உருவாகிறது. கர்ப்பப்பைக்குள் ஆணினுடைய விந்தணுவினுடைய ஒரு மைக்ரோ துளியை உள்ளே வாங்கி, ஒன்றை உள்ளே வாங்கி, ஒன்றுமே இல்லாத அதற்கு ரத்தம், சதை, எலும்பு, கண்ணு, மூக்கு, காது, கண்ணு என்று ஒன்பதாக படைக்கக்கூடிய சக்தி படைத்தவள் பெண் என்கிற காலத்தினால்தான் இந்த அம்பாளை அதுதான் சக்தி வழிபாடு வழிபடுகிறோம். ஒன்னை ஒன்பதாக்குவார். அவள் குழந்தையை வயிற்றிலே தாங்குகின்ற போதே, ஒரு தாய் தன் குழந்தையை தாங்குகின்ற போதே வாழ்க்கையை திட்டமிடுகிறார். இந்த குழந்தையை நான் எப்படிலாம் வளர்க்கணும் தெரியுமா, உன்னை எவ்வளவு பெரிய மனுஷனா ஆக்கணும் தெரியுமா நானு. இதை ஒரு சமூகம் செய்வாங்க அக்கறையா?
ஒருவன் பாதிக்கப்பட்டா நேரா எங்கங்க ஓடுறான்? எங்க தோல் தேடி ஓடுகிறான்? எங்க சாய ஓடுறான்? எங்க நிம்மதியை நாடுகிறான்? வீட்டுல தாங்க நாடுறான். அப்போ இதுதான் அவனை வெளியே அனுப்புகின்ற போது அறிவு தந்து அனுப்புகிறது. என்னன்னு, டேய் நல்லவனா இருந்தா, டேய் தம்பி சொன்ன பாரு, டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், தாசில்தார் ஆகணும், போலீஸ் ஆகணும். முதல்ல அவன் மனுஷன் ஆகணும், அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் ஆகணும். அப்போ இந்த வீடு தானே அந்த அறிவை எல்லாம் தருகிறதுன்னு கேட்டாங்க. இதை நிறைய உதாரணம் எல்லாம் சொன்னாங்க. உண்மைதான். நீங்க வீடு ஒருவனை உருவாக்கியது என்று சொன்னதால் தான் இப்போ நம்ம வெளிச்சத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கிறோம். டாமி என்கிற அந்த குழந்தைய ஸ்கூல்ல நீ படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, உனக்கு இந்த ஸ்கூல் ஒத்து வராதுன்னு பிரின்சிபலே கூப்பிட்டு லெட்டர் ஒண்ணு மடிச்சு குழந்தை பாக்கெட்ல வச்சு அனுப்பிச்சு விட்டு அந்த அம்மா ஹெச்எம் வீட்டுக்கு வந்தோடனே அந்த அம்மா பார்த்தா, என் குழந்தை படிப்பதற்கு தகுதியற்றவன் என்று ஒதுக்குவதற்கு இந்த சமூகம் யார்? என் குழந்தையை இந்த உலகத்தின் அறிவான குழந்தையாக நான் வளர்த்து காட்டுகிறேன் என்று ஒரு தாயே ஆசிரியையாகவும் மாறினால், குருவாக மாறினால், இன்றைக்கு நாம் வெளிச்சத்திலே அமர்ந்திருக்கிறோமே, இந்த ஒளி விளக்கை கண்டுபிடித்த சர் தாமஸ் ஆல்வா எடிசன் என்கிற ஒரு அறிவாளியை இந்த உலகிற்கு பரிசாக தந்தார் அந்த தாய். அந்த தாய் இல்லை என்று சொன்னால் தாமஸ் ஆல்வா எடிசனும் கிடையாது, நமக்கு விளக்கும் கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு கண்டுபிடிப்புகளை இந்த சமூகத்திற்கு அவன் பரிசாக தந்திருக்கிறான் அந்த விஞ்ஞானி. அப்போ ஒரு தாய் இல்லாமல், ஒரு தந்தையினுடைய உழைப்பு இல்லாமல், நெல்லை ஜெயந்தா அண்ணன் தான் எழுதினார், இந்தியாவுல குழந்தை தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை அதிகம். இந்த உலகத்துல குழந்தை தொழிலாளர்கள் எண்ணிக்கை இந்தியாவிலே அதிகமாக இருக்கிறது. அந்த வழியில நெல்லை ஜெயந்தா அண்ணன் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். குடும்பத்தின் இரைப்பையை நிரப்புவதற்காக, பல ஆண்கள் இப்படிதான் இருக்கிறாங்க, குடும்பத்தின் இரைப்பையை நிரப்புவதற்காக பிள்ளைகளின் புத்தக பையை பறிக்கும் அப்பாக்களே, இதை விட நீங்கள் உங்கள் மனைவியின் கர்ப்பப்பையை காலியாகவே வைத்திருக்கலாம். மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா, தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா தம்பி, தெரிந்து கொள்ளடா. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. ஏன் அறிவை தலைப்பாக வைத்திருக்கிறோம் தெரியுமா? இந்த உலகத்தின் மிகப்பெரிய ஆயுதம் எது தெரியுமா? டேய், நீ எங்க போனாலும் பொழைச்சுக்கூடா, எது இருந்தா அறிவு அச்சம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளழிக்கலாக அரண் என்று சொன்னான் வள்ளுவன். இந்த உலகத்துல உன்னை பாதுகாக்கக்கூடிய மிக கூர்மையான வலிமையான ஆயுதம் அது அறிவு தான் என்று சொன்னான். இந்த அறிவு, அதனால அதை தலைப்பா வச்சிருக்கோம். சார், அறிவு இருக்கணும்னா இந்த சமூகம் கொண்டாடுங்க, அறிவு உள்ளவனை இந்த சமூகம் கொண்டாடும்.
நீங்க அக்பர் பீர்பால் கதை கேட்டிருக்கிறோம். பீர்பால் அறிவார்ந்த அமைச்சன், அதனால அக்பருக்கு ரொம்ப பிடிக்கும். சுத்தி இருக்கிற அமைச்சருக்கெல்லாம் பொறாமையில காதுல இருந்து புகை வரும். அவரை மட்டும் கொஞ்சிறாரே, அவருக்கு மட்டும் பரிசா கொடுக்குறாரே, ஏன்னா இவர் அறிவுல அதிகம். ஒரு முறை அக்பருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பீர்பால், எனக்கு நீண்ட நாளாக ஒரு சந்தேகம், அது ஏன் என்னுடைய கையில் ரோமமே முளைக்க மாட்டேங்குது, முடி ஏன் முளைக்கலன்னு உள்ளங்கையில. அதுக்கு பீர்பால் சொன்னாரு, மன்னா, நீங்கள் கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள், நீங்கள் வள்ளல், கொடுத்து கொண்டே இருப்பதால் உங்கள் கையில் ரோமம் முளைக்கவில்லை. அக்பர் ராஜா இல்ல. அடுத்த கேள்வி கேட்டாரு, நான் தான் கொடுத்துட்டே இருக்கிறேன், என் கையில முளைக்கல, உன் கையில ஏன் முளைக்கலன்னாரு. பீர்பால் கையில. அவன் அறிவாளி இல்ல, நீ ராஜாவா இருந்தா எனக்கு என்ன, நான் புத்தியில ராஜா. அவன் சொன்னா, அதை நான் வாங்கி கொண்டே இருக்கிறேன் அல்லவா, அதனால் என் கையில் முளைக்கவில்லை. அவன் ராஜா இல்ல. அடுத்த கேள்வி கேட்டான், அவன் விட்டுருவானா? சரி, என் கையில முளைக்கல கொடுத்துட்டே இருக்கிறேன், உன் கையில முளைக்கல வாங்கிட்டே இருக்கிற, இந்த அமைச்சர்கள் கையில் யார் கையிலுமே முளைக்கவில்லையே ஏன்? பீர்பால் உடனே சொன்னான், அவர்களெல்லாம் நீங்கள் எனக்கு கொடுப்பதையும் நான் வாங்குவதையும் பார்த்து பொறாமையால் கையை பிசைந்து கொண்டே இருக்கிறார்கள், அதனால் முளைக்கலன்ட்டான். சார், பதில்ல ராஜாவுக்கு பதில் சொன்ன மாதிரியும் ஆச்சு. டே பொறாமப்படாதீங்கடா, பார்த்து அறிவு இருக்கிறதே, இது எங்கு சென்றாலும் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நீ உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சிறப்பு கிடைக்கும் உனக்கு. அப்போ தாமஸ் ஆல்வா எடிசனை போல எத்தனை அறிவாளிகளை இந்த வீடு உருவாக்கி இருக்கிறது, மறுத்து விட முடியுமா இந்த வீட்டை? அப்ப இந்த நாடு ஒண்ணுமே செய்யலையா அப்படின்னு கேள்வி கேட்டா, இன்றைய தினம் அவரை பற்றி பேசவில்லை என்று சொன்னால் இந்த பட்டிமன்றத்துக்கு நிறைவு இருக்காது. ஒரு சின்னஞ்சிறிய சிறுவன் மாட்டு வண்டியிலே பயணம் செய்தான். அவன் தாழ்த்தப்பட்டவன் என்கிற ஒரே காரணத்திற்காக மாட்டு வண்டியிலே இருந்து தூக்கி வெளியே எறியப்படுகிறான். தாகம் எடுக்கிறது, தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிறான். இதோ உனக்கான தண்ணீர் என்று கீழே தேங்கி இருக்கும் மழை நீரை, சேற்று நீரை காண்பிக்கிறான் ஒரு உயர் ஜாதிக்காரன். தாழ்த்தப்பட்டவர்கள் என்கிற காரணத்திற்காக பள்ளியிலே வேலை பார்க்கும் ஆசிரியர்கள் கூட நோட்டு புத்தகத்தை தொட்டு திருத்துவதற்கு மறுத்த சூழலில் வகுப்பறையின் வெளியே அமர்ந்து பாடத்தை கவனித்தான் அந்த தாழ்த்தப்பட்ட மாணவன். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்று தனியாக முடி திருத்தகம் இல்லாத காரணத்தினால் உடன் பிறந்த சகோதரியிடம் முடியை திருத்திக் கொண்டு பள்ளிக்கு சென்றான் அந்த மாணவன். அவன் இளைஞனாக மாறினான். தாழ்த்தப்பட்டவர்களுடைய திருமணம் பகலிலே நடைபெறக்கூடாது என்பதற்காக இரவு நேரத்திலே ஒரு சாலையின் மீது மூடப்பட்டிருக்கும் கற்பலகையை மணப்பலகையாக வைத்து திருமணத்தை முடித்துக் கொள்கிறான் அந்த இளைஞன். யார் அந்த சிறுவன், யார் அந்த இளைஞன் என்று கேட்டால், இந்தியாவின் அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதிய சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் தான் அந்த தலைவர். இன்றைக்கு டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைக்கு ஏப்ரல் பதினாலு, இந்த தமிழ் புத்தாண்டு.
சார், அவர் வாழ்க்கையில வீடு இல்ல நாடு யார் அதை அறி அவரை அறிவாளியாக்கியது, அதை வைத்து தீர்ப்பு சொல்லிடலாமா? அதுதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள். நீங்க அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் மட்டுமல்ல, மிக ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்து விட்டவர். பதினாலாவது குழந்தை, பதினாலாம் தேதி பிறந்திருக்கிறார். குடும்பத்தினுடைய பதினான்காவது குழந்தையாக பிறந்தவர். ஆனாலும் இந்த பிள்ளையை படித்து வைக்க வேண்டும், மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கிறான், எந்த பாடமாக இருந்தாலும் முதல் முதல் மதிப்பெண் பெற்று வந்து விடுகிறார், இவனை தொடர்ந்து படித்து படிக்க படிக்க வைக்க வேண்டும் என்கிற உந்துதலோடு அந்த தந்தை அவனுக்காகவே இடமாறுதலை எல்லாம் செய்தார். அந்த பள்ளிக்கூடத்திலே சேர்ப்பதற்காக போராடினார். சீட்டு கிடைச்சதுங்க. வீட்டுல மின்சார விளக்கெல்லாம் கிடையாது, மண்ணெண்ணெய் விளக்கு. இருக்கிற அந்த பத்துக்கு பத்துக்கு அறையில இத்தனை பேர் படுத்து தூங்கணும் சார். அந்த குடும்பம் ஷிஃப்ட் போட்டு தூங்குச்சு சார். இடம் இல்லை, படுத்து தூங்க இடம் இல்லை. அம்பேத்கருடைய அண்ணல் அம்பேத்கருடைய பெயரு பீமா ராவ் ராம்ஜி என்பது இயற்கை பெயர் அவருக்கு. அந்த பீமா ராவ் ராம்ஜிய படிக்க வைக்கிறதுக்கு அவங்க அப்பா என்ன பண்ணுவாரா, அது கொஞ்சம் சந்தடி நிறைந்த ஒரு மார்க்கெட் பகுதி. ரெண்டு மணி வரைக்கும் அவர் முழிச்சிட்டு இருப்பாரு, பிள்ளைய தூங்க விட்டுருவாரு. கொஞ்சம் அமைதி சூழல் நிறைவின பிறகு பிள்ளையை எழுப்பி படிக்க சொல்லிட்டு இவர் அந்த இடத்துல படுத்து தூங்குவார். சார், ஒரு தந்தையாக இருந்து தன் பிள்ளையினுடைய அறிவு பசியை தீர்ப்பதற்கு எத்தனை முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ அத்தனை முயற்சிகளையும் மேற்கொண்டது அண்ணல் அம்பேத்கருடைய குடும்பம், அந்த வீடு. அந்த வீட்டினுடைய அந்த உந்துதல், அந்த முயற்சி, அந்த ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் அவரால் படிச்சிருக்க முடியாது. சரி, அப்ப படிச்சுட்டாரே, வீடுதானே அதற்கு காரணமாக இருந்தது என்று கேட்டால் இல்லை என் அன்பிற்குரியவர்களே. ஏன் பீமாராவ் ராம்ஜி என்பவர் அம்பேத்கராக மாறினார் என்று சொன்னால், எல்லா ஆசிரியரும் அவரை ஒதுக்கிய போதும், தாழ்த்தப்பட்டவர் என்று ஒதுக்கிய போதும், அம்பேத்கர் என்கிற ஒரு ஆசிரியருடைய தயவிலேதான் அவர் மேற்கொண்டு மேற்கொண்டு படித்தார் என்கிற காரணத்தினால், தன்னை வளர்த்த அந்த ஆசிரியரை தான் நினைவிலை எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் என்கிற காரணத்தினால் தன் பெயருக்கு பின்னால் அம்பேத்கர் என்று ஆசிரியருடைய பெயரை அவர் சேர்த்துக் கொண்டார். பின்னால் அம்பேத்கர் என்று ஆசிரியர் பெயராலேயே இப்போது அவர் வழங்கப்படுகிறார். இந்த சமூகம் என்ன செய்தது அம்பேத்கர்னா, முதல் முதலாக அமெரிக்க தேசம் சென்று முதல் இந்தியனாக மேற்படிப்புக்காக சென்ற முதல் மனிதர் அண்ணல் அம்பேத்கர் தான். அதற்கு ஒத்துழைப்பும் உறுதுணையாகவும் இருந்தது வீடு இல்லைங்க, பரோடா மன்னர் தான், ஒரு சமூகம் தான். அவர் அறிவை இந்த உலகத்திற்கு காண்பித்து விட வேண்டும் என்கிற உந்துதலில் பரோடா மன்னருடைய பண உதவியிலே தான் அவர் அமெரிக்காவுக்கே சென்றார். அப்ப வீடும் இந்த நாடும் சரி சமமாக ஒரு மனிதனுடைய அறிவாற்றலை வளர்ப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறது என்று தீர்ப்பு வழங்கிவிடலாமா என்று நான் யோசிக்கிறேன். இதுக்கு எதுக்குடா திருவண்ணாமலை இருந்து இந்த அம்மா இது ஒரு தலைப்பு. அது வீடா நாடான்னு சொல்லாம ரெண்டும் தான் சொல்றதுக்கு ஒரு அம்மாவா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்ப நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். சரி, அறிவினுடைய உண்மையான தன்மை என்ன? ஏங்க இப்போ நாட்டுல நான் இப்போ ஒரு ஒருத்தர் லீவு போய் கேட்டார், இந்த இப்ப நிறைவு செய்கிறேங்க. எங்க நாலு நாள் லீவ் வேணும்னாரு மேனேஜர்கிட்ட போய். மேனேஜர் சொன்னாரு, யோ எதுக்கு நாலு நாள் லீவு? இல்லைங்க, இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில சண்டை வந்துருச்சு, அதனால நாலு நாள் லீவ் வேணும்னாரு. ஏன் ரெண்டு நாட்டுக்கு சண்டை வந்தா உனக்கு என்னதுக்கு லீவுன்னாரு. ஏங்க நான் தான் போன வாரம் வந்து எனக்கு என் மனைவிக்கும் சண்டை, ரெண்டு நாள் லீவு கொடுங்கன்னா சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் லீவு கொடுக்க முடியாது, பெரிய சண்டையா வந்தா சொல்லுனீங்க, இப்ப சொல்றேன் கொடுங்க அப்படின்னா. சரி, நம்ம போர்னா இங்க உட்காந்து நம்ம என்ன பண்றோம், உட்காந்து மீம்ஸ் ரெடி பண்றோம் நகைச்சுவைக்கு. ஆனால் போர் எவ்வளவு கொடுமையானது தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு உலகத்துல எங்கு பார்த்தாலும் நீங்க நிறவெறி வேறுபாடாக இருக்கலாம், பொருளாதாரத்தினுடைய சுரண்டலாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்திற்காக இங்கே போர் நடந்து கொண்டே இருக்கிறது. அதுல இப்ப சமீபத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர் காசாவில நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர். என் அன்பிற்குரியவர்களே, உண்மையாகவே இந்த உலகத்திற்கு அறிவு என்று ஒன்று இருந்தால் இந்த போரை நாம் செய்வோமான்னு மட்டும் யோசிச்சு பாருங்களேன். ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் நான் பதிவு செய்துவிட்டு நான் இதையே தீர்ப்பாக சொல்லுகிறேன். காசாவிலே போர் தொடங்கிடுச்சு. அங்கே பிள்ளைகளை எப்படி பாதுகாப்பது என்று பெற்றோர்கள் தவிக்கிறார்கள். அதுல ஒரு பெண்மணி பிசாம் என்கிற அந்த தாய், அவள் பதைக்கிறாள். தன் குழந்தைகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு அரசாங்கம் வழிகாட்டக்கூடிய வழித்தடத்தின் மூலமாக நடந்து போய் தப்பித்து விடலாம் என்று அவள் நடக்க தொடங்குகிறாள். நல்ல விதமாக அவன் அண்ணன் ஒருவன் தன் குடும்பத்தோட கார்ல வரான். கார் ஏற்கனவே நிறைவுல இருக்கு, ஃபுல்லா இருக்கு. இவ தன் பிள்ளைகளை பார்க்கிறா. அதுல சின்ன பிள்ளையா இருந்த ஆறு வயசு குழந்தை ஹிந்த் ரசாப் என்கிற அந்த ஆறு வயசு குழந்தைய மடியில உட்கார வச்சாவது கூட்டிட்டு போயிடுங்க, என் பிள்ளைய காப்பாத்திடலாம் அப்படின்னு கார் நிறைய ஆட்கள் இருந்த போதும் கூட அந்த ஆறு வயசு சிறுமியை தன்னுடைய அண்ணனிடத்துல ஒப்படைத்து விட்டு கார்ல எப்படி தப்பிச்சிருவா தன் புள்ள அப்படின்னு அந்த தாய் அனுப்புறாங்க. இப்ப காசாவில நடந்தது, இந்த பிப்ரவரி மாசம் நடந்தது, ஏப்ரல் உட்காந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த கார் நகர்ந்த ஒரு பதினைந்து நிமிடத்திலேயே அந்த கார் போன திசையில ஒரே சத்தம், குண்டு வெடிப்பு சத்தம். என்ன நடந்தது தெரியாது. இந்த காரில் பயணித்தவர்கள் ஒரு பெட்ரோல் பங்கை நோக்கி ஓட்டிட்டு போய் நிறுத்துறாரு அவங்க மாமா. உள்ளே இருப்பவர்கள் கதறுகிறார்கள், யாரிடம் இருந்தாவது நமக்கு உதவி வந்து விடாதா என்று பதறுகிறார்கள். அதுல ஒரு ஆள் பக்கத்துல எண்பது கிலோமீட்டர்ல இருந்த பாலஸ்தீன செஞ்சிலுவை சங்கத்தினுடைய அந்த சங்கத்துக்கு போன் பண்றார். நாங்க இப்படி எண்பது கிலோமீட்டர் தூரத்துல ஒரு பெரிய போர் சத்தம் கேட்கிற இடத்துல மாட்டிட்டு இருக்கோம், வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி ரிங் போதுங்க. அந்த பக்கம் ரிசீவரை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த காரின் மீது இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடந்து விடுகிறது.
அந்த எந்த மாமா தொலைபேசியை என்னை சுழட்டினாரோ இப்போது அவரே உயிரோடு இல்லை. அங்கே இருந்து அந்த போனை எடுத்த உடனே இந்த பக்கத்துல பேசுறது அந்த மாமாவினுடைய பதினாறு வயது குழந்தை லயன் என்கிற குழந்தை பேசுகிறார். பதினாறு வயது அந்த குழந்தைக்கு. அவ பேசுறா, எல்லாரும் இறந்துட்டாங்க கார்ல, நானும் ஒரு சின்ன பொண்ணு மட்டும் இருக்கிறோம், எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு அந்த குழந்தை பேசிட்டு இருக்கும் போதே ஆ என்கிற அலறல் சத்தம், லைன் துண்டிக்கப்படுதுங்க. ஆனால் அந்த பாலஸ்தீன செஞ்சிலுவை சங்கத்தில இருந்து மீண்டும் தொலைபேசியில தொடர்பு கொள்ள இணைப்பை இணைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். இப்பொழுது போன் இங்கே ஆன் ஆகுதுங்க. இப்பொழுது லயன் பேசவில்லை, இந்த ஹிந்த் ரஸாப் பேசுகிறாள். ஆறு வயது குழந்தை. அவள் தத்தி தத்தி பேசுகிறாள், அழுகிறாள், என்ன பேசுவது என்று தெரியாமல் அழுகிறாள். ஹலோ என்று சொல்கிறாள். அவன் குழந்தை இடத்துல கேள்விகளை கேட்டு எங்கே இருக்கிறார்கள் என்று சேகரித்து விடலாம் தகவலை என்று இந்த ராணா என்கிற அந்த செஞ்சிலுவை சங்கத்திலிருந்து பேசிய அவன் கேட்கிறான், பாப்பா இப்ப எங்க இருக்கிறீங்க, உன்னை சுத்தி எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டபோது அந்த குழந்தை சொன்னதுங்க, கார்ல இருக்கிற எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்கன்னு. சார் செத்துட்டாங்கன்னு தெரியலங்க அந்த குழந்தைக்கு. கார்ல இருக்கிற எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க அங்கிள் அப்படின்னது. அவன் சொல்லுகிறான், உன் கண்ணு கெட்டிய தூரத்துல என்ன தெரிகிறது? அந்த குழந்தைக்கு ராணுவ டேங்க் நிக்கிறது கூட சொல்ல முடியலங்க. ஒரு பெரிய வண்டி நிற்கிறது, பெரிய முன்பாக பெரிய குழல் இருக்கிறது என்று அது சொல்லுவதை வைத்து அவன் முடிவு செய்து விடுகிறான். ஓ, ராணுவ டேங்க் பக்கத்துல இருக்கிறது என்று சொல்லி அவன் சொல்லுகிறான், பாப்பா ஒளிஞ்சுக்கோ, பாப்பா ஒளிஞ்சுக்கோ, யார் கண்ணிலையும் படாம ஒளிஞ்சுக்கோ என்று அவன் பேசிக் கொண்டிருக்கிறான். அந்த குழந்தையினுடைய இணைப்பை துண்டித்து விடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறான் ராணா. இது ராணா பதிவு செய்த பதிவுங்க. இன்றைக்கு பிபிசியினுடைய பக்கத்துல இருக்கிறது, வேண்டுமானால் நீங்கள் வீட்டுல போய் வலைதளத்துல தேடலாம். ராணா பதிவு செய்திருக்கிறார். நாங்கள் அந்த பெண்ணினுடைய தாயை ஒரு விதமாக கண்டுபிடித்து விட்டு தாயையும் தொடர்பில் இணைத்து விட்டோம். அந்த தாய் இப்பொழுது தொடர்பிலே வந்தவுடன் தாய் அழ குழந்தை பயப்படுகிறது. நாங்கள் அந்த தாயை சமாதானம் செய்தோம். அம்மா அழாதீங்க, அழாம அந்த குழந்தைகிட்ட பேசிக்கிட்டே இருங்க. இந்த குழந்தைகிட்ட சொல்றான் ராணா, உன்னை உன்னைய காப்பாத்துறதுக்காக ஆம்புலன்ஸ் அனுப்பியிருக்கோம், வந்துரும், நீ கவலைப்படாத, ஒளிஞ்சுக்கிட்டு இரு, அது வரைக்கும் ஒளிஞ்சுக்கோ என்று அந்த குழந்தையிடம் ராணா சொல்லுகிறான். இடையே தாய் பேசுகிறாள், அழாத வந்துருவாங்க என்று தாய் சொல்லுகிறாள். கடைசியாக அந்த தாய் சொல்லுகிறாள், நான் என் குழந்தைக்கு குரானினுடைய வாசகங்களை நான் சொல்ல அவள் திருப்பி சொன்னாள். குரானுடைய வாசகங்களை சொன்னேன், நம்மை இறைவன் காப்பாற்றுவார் என்று நான் வாசகங்களை சொல்ல சொல்ல அந்த குழந்தை திருப்பி சொல்லிக் கொண்டே இருந்தால், தாய் சொல்ல மகள் சொல்ல ராணாவினுடைய துண்டிப்பு கட்டாகி விடுகிறது. ராணா சொல்லுகிறான், கடைசியாக அந்த தாய் வாசகங்களை சொல்லிக் கொண்டிருந்தால், குழந்தை திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தால், அந்த தாய் சொல்லுகிறாள், நான் கடைசியாக அந்த துண்டிப்பை, இணைப்பினுடைய துண்டிப்பிற்கு முன்னால் ஒரு காரினுடைய கதவு திறக்கப்பட்ட ஓசையும் என் குழந்தை ஆம்புலன்ஸ் என்று குரல் கொடுத்த ஓசையும் தான் நான் கடைசியாக கேட்ட குரல் என்று அந்த தாய் சொல்லுகிறார்.
ஆனால் வந்த ஆம்புலன்ஸ்ல ரெண்டு பேர், யூசப் அலி, அகமது என்கிற அந்த இருவரும் கூட ராணாவுக்கு சொல்லியிருக்கிறார்கள், சார் நாங்க பிளேஸுக்கு வந்துட்டோம், இஸ்ரேல் ராணுவத்தோட பேச போகிறோம், அந்த குழந்தையை எப்படியும் காப்பாற்றி விடுவோம் என்று சொன்னார்களே, அதுதான் கடைசியாக யூசப் அலியும் முகமதும் பேசிய பேச்சும் கூட. அந்த தாய் பின்னால் பதிவு செய்கிறாள், நான் பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையிலிருந்து ஒவ்வொரு ஆம்புலன்ஸ் வருகின்ற போதும் என் குழந்தை அதில் வந்துவிட மாட்டாளா, ஹிந்த் ரசாப் அதில் வருகிறாளா என்று அவள் எப்போதும் கொஞ்சி விளையாடும் அந்த பொம்மையோடு இன்றளவும் நான் காத்திருக்கிறேன். இன்றளவும் என் குழந்தை வரவில்லை. இந்த உலகம் எதை நோக்கி செல்கிறது? இந்த இரத்த தாகம் இந்த உலகத்திற்கு எதற்கு? இதனால் நீங்கள் சாதிக்க போவது என்ன என்று கேள்வி கேட்கிறாளே, இந்த கேள்வியைத்தானே என் புலவன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணிலே கேட்டான். அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று சொன்னானே, இன்னொருடைய கண்ணீரை துடைப்பதற்கு நீ வலிமை இல்லை என்று சொன்னால் உன் அறிவு இருந்து என்னடா பயன் என்று கேட்டானே, இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கேட்டானே என் புலவன். அப்ப இந்த இலக்கியம், என் தமிழ் இலக்கியம் இந்த உலகம் வாசிக்க நேசிக்க ஆரம்பித்தால் போர் மட்டுமல்ல, மனிதனை மனிதன் நேசிக்கக்கூடிய ஒரு மகத்தான உலகத்தை நாம் படைத்து விடலாம் என் அன்பர்களே. அறிவு என்பது அது வீடு ஆரம்பத்திலே வளர்க்கலாம், ஆனால் அதை மிகப்பெரிய அளவிலே வளர்த்தெடுப்பது, வார்த்தெடுப்பது, வாய்ப்புகள் தருவது சமூகமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.